இன்றைய தலைப்புச் செய்திகள். முக்கிய நிகழ்வுகளை தலைப்புச் செய்திகளாக காணலாம். வேலூர் மாநகரத்தில் உள்ள புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், காட்பாடி, பாகாயம், சத்துவாச்சாரி, தொரப்பாடி, வேலப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதல் விட்டுவிட்டு பெய்த கனமழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. பெங்களூரில் உள்ள உறவினர் வீட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள பெங்களூரு செல்வதற்காக காட்பாடி ரயில் நிலையத்தில் ரயில் ஏறும்போது 13 சவரன் தங்க நகை பறித்துச் சென்ற பெண்ணை மராட்டிய மாநிலம் வரை சென்று அங்கு அந்த பெண்ணை கைது செய்து நகைகளை மீட்டு நகையின் உரிமையாளரிடம் ஒப்படைத்த ரயில்வே போலீசார். வள்ளிமலையில் ஆட்டுக்குட்டியை இரையாக்க முயன்ற மலைப்பாம்பு. ஆட்டின் உரிமையாளர் விரட்டியதில் தப்பி ஓடிய மலைப்பாம்பு பிடிக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை. குடியாத்தம் அருகே 3 கிராம் மெத்தபெட்டமைன் போதை பவுடர் பறிமுதல், இரண்டு பேர் கைது செய்து குடியாத்தம் தாலுகா போலீசார் விசாரணை. வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு அருகே முறையாக குடிநீர் வழங்காததை கண்டித்து காலி குடங்களுடன் பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு பின்பு போராட்டம் கைவிடப்பட்டது. வேலூரில் ஆதரவற்ற நிலையில் இறந்த இரண்டு ஆண் மற்றும் ஒரு பெண் சடலத்தை வேலூர் காலாற்றில் உள்ள மயானத்தில் சடங்குகளை செய்து மலர்களை தூவி முறைப்படி நல்லடக்கம் செய்தார் இறந்தவர்களின் ஆன்மா சாந்தியடையும் வழிபாடுகள் செய்த சமூக சேவகர் மணிமாறன். இவர் இதுவரையில் ஆதரவற்ற 3350 உடல்களை நல்லடக்கம் செய்துள்ளார். மேலும் பல்வேறு தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வெள்ளூர் பேஜஸ் Eaglefort உடன் இணைந்திருங்கள்.